நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்விளக்க மாலையோட கண்டினியூஷன் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் 3 பாடல்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் இன்னொரு 3 பாடல்களை கவர் பண்ண பார்ப்போம். அப்படி இல்லைன்னா 2 பாடலோட நிறுத்திக்கலாம். இப்போ நம்ம 4வது பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒசித்த கொடி அணையோர்க்கு கிடைத்த பெரும் பற்றே, உள் மயங்கும் போது மயக்கு ஒழித்தருளும் தெளிவே, பசித்த பொழுது எதிர்கிடைத்த பார்சோற்று திரளே, பயந்த பொழுதெல்லாம் என் பயம் தவிர்த்த துறையே, நசித்தவரை எழுப்பியருள் நல்கிய மாமருந்தே, நான் புணர நானாகி நன்னிய மெய் சிவமே, கசித்த மனத்து அன்பர் தொழ பொது நடஞ்செய் அரசே, கலித்தெனது சொன்மாலை கழலணிந்து அருளே. இப்ப நம்ம இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாங்க. அன்பினால் கசிந்துருகக்கூடிய அன்பர்களின் உள்ளம்தான் கோவில். அந்த கோவிலில் இறைவன் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக? அவர்கள் அதை கண்டு, யார்? அந்த அன்பர்கள் அதை கண்டு தொழுது அருள் என்பதை பெற வேண்டும் என்பதற்காக. இரக்கமே வடிவான நம் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் என்ன பண்ணாரு? தன்னுடைய உள்ள கோயிலில் இந்த அருள் நடனப்பதியை கண்டு துதி செய்து இந்த சொல் மாலையை கட்டி ஆண்டவரின் திருவடிகளில் சுட்டுகின்றார். இதை தான் கடைசி வரியில நம்ம பார்க்கிறோம். இந்த பாடல்ல இறைவனை எப்படியெல்லாம் கண்டு போற்றுகின்றார் வள்ளல் பெருமான் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல ஒசித்த கொடி அப்படின்னு சொல்றாரு. ஒசித்த கொடினா என்னன்னா, இந்த செடி கொடிகள் இருக்கு இல்லையா, அந்த கொடிகள் சுற்றி ஏறுவதற்காக, அந்த மெல்லிய கொடி என்பது சுற்றி ஏறுவதற்காக ஒரு கொம்பு ஒன்று நடுவாங்க இல்லையா, அந்த கொம்பை வந்து கொழு கொம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கொம்பு போல கிடைக்க பெற்றவராக குறிக்கப்படுகின்றார் முதலில். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த உள்ளம் என்பது குழம்பி தெளிவுற்று சோர்வு கொள்ளும் பொழுது, உள்ளத்திலே குழப்பம் என்பது வந்து தெளிவில்லாமல் சோர்வு கொள்ளும் பொழுது, அந்த சமயத்தில் உள்ளத்திலே அருள் என்பதை தோற்றுவித்து அந்த சக்தியினால் அந்த மயக்கத்தை நீக்கி விடுகின்றார் அப்படின்னும் வள்ளல் பெருமான் சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, தமக்கு நல்ல பசித்த வேளையில் நன்கு பக்குவமாய் காய்ச்சிய பாலை சுத்த அன்னத்தில் வார்த்து இனிய சர்க்கரையும் சேர்த்து பிசைந்த பால் சோற்று உருண்டை போல விலகுகின்றாராம் நம் பதி. இறைவனை எப்படிலாம் சொல்றாரு பாருங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அந்த பயங்கர செயல்கள் இது எல்லாத்தையுமே பார்த்து நடுங்கி அஞ்சுவதாயும், அதாவது வள்ளல் பெருமான் அதெல்லாம் பார்த்து அஞ்சி நடுங்குகின்றாராம். அப்பொழுதெல்லாம் தனக்கு ஆறுதலும் உறுதிப்பாடும் தந்து காக்கின்ற அந்த வீர துறைமகனாய் காண்கின்றாராம். அதுக்கப்புறம் அந்த அருட்பதியை தனக்கு கிடைத்த ஓர் அற்புத மருந்தாக கொண்டு பிணி மூப்பால் நலிந்தவர்களை எழுப்பி அருள செய்கின்ற அந்த ஒரு தன்மையை வள்ளல் பெருமான் போற்றுகின்றார். இறுதியா என்ன சொல்றாருன்னா, அவரே தான் என்ற உண்மையை கண்டு, கரெக்டு தானே, நம்ம வந்து இறைவனின் வண்ணமாக இருக்கின்றோம், அது இப்ப நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கு, அதை நம்ம இன்னும் உணரல. ஆனா அதை உணர்ந்த வள்ளல் பெருமான் அவரே தானாக இருக்கக்கூடிய அந்த உண்மையை கண்டு கூடாமல் கூடி விளங்க செய்கின்ற அந்த சிவபதியாய் போற்றி துதிக்கின்றார். இது அந்த 4வது பாடலுக்கான அர்த்தம். இப்ப நம்ம 5வது பாடலுக்கு போயிடலாம்.
மனமிழைத்து வாடிய போது என் எதிரே கிடைத்து வாட்டமெல்லாம் தவிர்த்தனக்கு வாழ்வளித்த நிதியே, சினமுகத்தார் தமை கண்டு திகைத்த பொழுது அவரை சிரித்த முகத்தவராக எனக்களித்த சிவமே, அனமுகத்தான் அறிமுதலோர் துருவி நிற்க எனக்கே அடிமுடிகள் காட்டுவித்தே அடிமை கொண்ட பதியே, இனமென பேர் அன்பர் தொழ பொது நடஞ்செய் அரசே, என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்த அருளே. இப்ப நம்ம இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில இந்த உள்ளத்தில் மகிழ்ச்சி, நிறைவு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உள்ளம் அப்படிங்கிறது வாட்டம் அடைந்தால் உடல் வாழ்க்கையிலுமே பிணிகள் அப்படிங்கிறது தோன்றும். இந்த உலக வாழ்க்கையில நிறை பொருளை பெற்று வாட்டமுற்று வாழணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர் பல முயற்சிகள் அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. அதுல ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு பயன் அடைந்ததாக நினைக்கின்றார்கள். ஆனா அது நிலையாது ஒழிய முடிவில் மறைகின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பொருள் என்பது ரொம்ப அவசியம். ஆனா அந்த பொருள் மட்டும் போதாது. அருள் என்னும் அந்த நிதியை கொண்டுதான் வாட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இந்த உண்மையை கண்டதினால்தான் வள்ளல் பெருமான் எனக்கு வாழ்வளித்த நிதியே அப்படின்னு சொல்லிட்டு புகழ்கின்றார். அடுத்து வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்னா, பிறர் தம் கோபமுடைய கோரமுகத்தை கண்டு நான் திகைப்புற்ற அந்த தருணம் எனக்கு அருள் தந்து அது கொண்டு பிறருடைய முகத்தில் கடுமையை போக்கி தனிவும் தன்மையும் மகிழ்ச்சியும் உண்டாக்க உதவுகின்றாய். ஸோ அடுத்த வரியில வள்ளல் பெருமான் எதை சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அடிமுடி காட்சியை பத்தி சொல்றார். இறைவனுடைய அடிமுடி காட்சி. அந்த இடத்துல அனமுகத்தான் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அனமுகத்தான் அப்படின்னா பிரம்மனை குறிக்கும். அதுக்கப்புறமா அரினா யாருன்னு உங்களுக்கே தெரியும், திருமாலை குறிக்கும். அப்போ என்ன சொல்றாருன்னா, அரியும் அயனும் மற்ற தேவர்களும் நம் பதியின் அந்த முடியையும் அடியையும் தேடி காணாது வருந்தி நிற்கின்றார்கள். அந்த அடிமுடியை அடியனுக்கு காட்டி அடிமை கொண்டாய், என்னே உன் திருவுள்ளம் அப்படின்னு சொல்றாரப்பா. இறைவனுடைய அடிமுடியை புறத்தே காண்பது அப்படிங்கிறது முடியவே முடியாத ஒரு காரியம். அதாவது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசுன்னு நம்மளால இது வரைக்கும் கணக்கு போட முடியல. அப்போ இறைவனின் உருவம் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு இருக்கும், சத்தியமாக நம்மளால வெளியில பார்க்கவே முடியாது. அப்போ இறைவனுடைய அடிமுடியை காணக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சிறநடு தான். அந்த சிற்சபையில மட்டும்தான் இறைவனுடைய முழு காட்சியை நம்மளால காண முடியும். அந்த காட்சியை நமக்கு அளிப்பதற்காக தான் இறைவன் தன்னுடைய அந்த பெரும் உருவத்தை சுருக்கி கொண்டு ஒரு அணுவினுள் நம்முள்ளே வீற்றிருக்கின்றார். இப்ப நம்ம அடுத்த வரியை பார்க்க ஆரம்பிக்கலாம். அன்புருவாகிய அந்த சிவபதியின் இணைந்தவர்கள்தான் அன்பர்கள். அவர்களால மட்டும்தான் அம்பல பொதுவில் அந்த ஒரு காட்சியை காண முடியும். ஸோ வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, அடியேனுக்கும் நின்னை காட்டியுள்ளாயெனில், எனக்கும் நீ உன்னுடைய காட்சியை காட்டியிருக்க இல்லையா, அப்போ நானும் உன்னுடைய உறவை பெற்றவன் போலும் அப்படின்னு சொல்றாரு. அதனால வள்ளல் பெருமான் இறைவன்கிட்ட என்ன சொல்றாருன்னா, யான் உரைத்திடும் இந்த சொல் மாலையெல்லாம் அணிந்து அருள் புரிதல் வேண்டும். இந்த பாடல் மாலையை அணிந்து கொண்டால் மட்டும் போதாதாம், அதை அணிந்து கொள்வதோடு அருள் செய்திடலும் வேண்டுமாம். அது மட்டும் இல்லாம பிறரும் இதனை கண்டு போற்றி கொண்டு உயர்வு பெறவும் வேண்டும். கடவுளுக்கே எவ்வளவு கண்டிஷன் போறாரு பாருங்க. இப்ப நம்ம ஆறாவது பாடலையும் சேர்த்து பார்த்துடலாம், ஏன்னா நேரம் இருக்கு. கங்குலிலே வருந்திய என் வருத்தமெல்லாம் தவிர்த்தே, காலையிலே என் உளத்தே கிடைத்த பெரும் களிப்பே, செங்குவளை மாலையோடு மல்லிகை பூ மாலை சேர்த்து அணிந்து என் தனை மணந்த தெய்வ மணவாளா, எங்கும் ஒளிமயமாகி நின்ற நிலை காட்டி என் அகத்தும் புறத்தும் நிறைந்து இலங்கிய மெய்ப்பொருளே, துங்கமுற திருப்பொதுவில் திருநடஞ்சை அரசே, சொன்மாலை சுட்டுகின்றேன் தோளில் அணிந்து அருளே. இப்ப நம்ம இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகளால சோர்வு, துன்பம் அப்படிங்கிறது தினம் தினம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அப்போ நைட்டு நம்ம தூங்க போறோம். தூங்கி அடுத்த நாள் எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புதிய சக்தியோடு நம்ம ஏஞ்சிக்கிறோம் இல்லையா? இது ஒரு சாதாரண மக்களுடைய அனுபவம். இதையே அருள் விளக்கம் பெற்றோருக்கு உண்டாகின்ற இன்பத்துல 1000ல் ஒரு பங்கு கூட கிடையாதாம். இதை தான் முதல் வரியில என்ன சொல்றாருன்னா, கங்குலாம், அதாவது அறியாமை இருளிலே அவர் அடைந்திருந்த அந்த துன்பமெல்லாம் மாறி அருட்ஜோதி காலையில் அவருடைய உள்ளத்தில் பேரின்பம் ஒன்றே நிறைந்துள்ளதாக வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். அடுத்த வரியில என்ன சொல்றாங்க? செங்குவளையும் வெண் மல்லிகையும் மாலையாக அணிந்து வந்து மணந்தார். இதோடைய கருத்து என்ன அப்படின்னா, உடலிலும் உயிரிலும் அருள் விளக்கம் என்பது வெளிப்பட்டு சேர்ந்து கொள்கின்றார். இதை குறிக்கிறது தான் அந்த கருத்து. இப்ப அவருக்கு அருள் என்பது கிடைச்சிடுச்சு. அதனால புற உலகத்தில் உதிக்கக்கூடிய அந்த ஒளியையும் அகத்திலே இன்ப ஜோதியையும் காட்டி விளக்குகின்ற அந்த மெய்ப்பொருளாக நடனபதியை அவர் போற்றிக் கொள்கின்றார். மேலும் என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மாக்கள் எல்லோருமே துன்பம் என்பதை நீக்கிவிட்டு உயர்நிலை ஏற வேண்டும் என்பதற்காக, அந்த இன்ப வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக திருப்பொதுவில் எழுந்தருளி திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார் நடராஜ பெருமான். அந்த நடராஜருக்கு இந்த அருள் ஒளி மிளிரும் சொன் மலர் கொண்டு, சொன் மலர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அருள் விளக்க மாலை பாடல்கள் இருக்குல்ல, அதை தான் சொல்றாங்க. அந்த மலர் கொண்டு வனையப்பட்ட மாலையை அவருடைய திருத்தோளில் அணிவிக்கின்றாராம். அப்படி அணிவிக்கப்பட்ட அந்த மாலையை தோளில் ஏற்றுக்கொண்டு அருள் புரியும்படி விண்ணப்பித்துக் கொள்கின்றார். இந்த மாலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த மாலையை பற்றி ஒரு விளக்கம் நம்ம பார்ப்போமா? அதாவது இந்த பூக்கள் இதழ் விரிந்து அதுல இருக்கக்கூடிய வண்ணமும் மணமும் நமக்கு விளங்குகின்றது. அது மட்டும் இல்லாம இந்த மலர்ல இன்சுவை கொண்ட தேனும் இருக்கின்றது. இந்த இயல்புகளால் இது தெய்வத்தன்மை கொண்டதாக கருதி அதை அணிதலும் அணிவித்தலும் மரபுடையதாக இருக்கின்றது. கடவுளுடைய அந்த அருள் ஒளி இருக்கு இல்லையா, அந்த அருள் ஒளி தான் புற இயற்கை காட்சியில ஒரு நல்ல வண்ணம் கொண்ட ஒளி மலராக திகழ்கின்றது. இப்போ தயா ஜோதியாக சொல்லக்கூடிய அந்த தெய்வத்திற்கு அடி, முடி, நடு அப்படின்னு சொல்லிட்டு 3 சொல்றாங்க. அதாவது தாள், தோல், சிரம். தாள் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவடி, தோல்னா என்ன? ஷோல்டர்ஸ். அதுக்கப்புறமா சிரம், சிரசு அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்றது தெரியும். இந்த இறைவனுடைய தாள், தோல், சிரம் இதுல இருந்து திருவருள் என்பது கிடைக்க பெறும் பொழுது சுத்த பிரணவ ஞானதேக சித்தி அனுபவம் என்பது உண்டாகும். இந்த பாடல்லே வள்ளல் பெருமான் பல விதமா எழுதியிருப்பார். ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தோளில் அணிந்து அருள் புரிக அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஒரு சில இடத்துல தாளில் அணிந்து அருள் புரிக, அதுக்கப்புறமா சிரசில் அணிந்து அருள் புரிக, இப்படிலாம் வந்து எழுதியிருப்பாரு. மேபி அதுக்கு காரணம் இதுதான் போல தெரியுது. இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணாங்க, இந்த தயா வண்ணமாக இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு ஒரு உருவம் என்பதை, அதாவது திருமேனி என்பதை உருவாக்கி பூக்களையும் பூ மாலைகளையும் தொடுத்து அலங்காரம் செய்து பார்த்து இன்பம் என்பதை காண்கின்றார்கள். ஆனா இந்த இன்பம் மிக சிறியது. அப்போ மால் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. மால் அப்படின்னா விருப்பத்தை குறிப்பது, சரிங்களா? அதனாலதான் இதற்கு மாலை அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. இந்த மாலை அப்படிங்கிறது தொடுக்கப்படுவது என்பதனால் தொடை என்ற ஒரு பெயரும் இருக்கு. அதை அணிவித்த பொழுது தனியாக தெரியும். கரெக்டா ஒருத்தருக்கு மாலை போட்டீங்க அப்படின்னா கூட்டத்துல தனியா தெரிவாங்க இல்லையா, அதுக்காக தெரியல் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலங்கார தோற்றம் என்பதை தருவதனால் அலங்கல் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. ஜோதி பிரபை போல, இப்போ தலையில சூட்டும் பொழுது ஒரு ஜோதி பிரபை போல் சுட்டுவதனால் தாமம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பலவிதமான பூக்களை பிணைந்து செய்யப்படுவதனால் பிணையல் என்ற ஒரு பெயரும் இருக்கு. இந்த மாலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புற உலகத்தில் இருப்பது. ஆனா இங்கே நம்ம அகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அகத்தை பத்தி பேசும்பொழுது அருள் ஒளியாய் விளங்கக்கூடிய அந்த ஆண்டவர், அந்த ஆண்டவரின் வடிவை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒளி, அந்த அருள் விளக்க சூழல் தான் மாலையாக இருக்கின்றது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தனிப்பெரும் கருணை வடிவாக இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு அருட்பெரும் ஜோதியே மாலையாக இருக்கின்றது. ஸோ இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.